ஜூலை பதினொன்று, ஆனி இருபத்தி எட்டு. நீர்த்துளி. என் ஆருயிரே, உன் போதத்தாலே நான் உயிர் வாழ்ந்துள்ளேன். கடலில் உள்ள நீர்த்துளி ஒன்றினிடத்து கடலின் தன்மை அனைத்தும் அமைந்திருக்கிறது. அந்நீர்த்துளியை முற்ற அறிவதும் கடலை அறிவதும் ஒன்றே. ஆனால் கடலினின்று அந்த துளியை பிரித்து வைத்தால் அது விரைவில் உலர்ந்து போம். அதை காப்பாற்ற யாராலும் முடியாது. நீர்த்துளி போன்றவன் மனிதன், கடல் போன்றவர் கடவுள். மனிதன் கடவுளை விட்டு பிரிந்தால் அழிந்து போவான். நின் போதத்தாலே நினைப்பு மறப்பும் என்றால் என் போதம் எங்கே எம்பாய் பராபரமே. தாயுமானவர்.